வணக்கம், இது tamilwin காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வடக்கு காணி சுவீகரிப்பு விடயத்தில் அரசு கபடத்தனமா? சுமந்திரன் கேள்வி. முன்னாள் அமைச்சர் கெஹெலிய ரம்புக்வெல்ல குடும்பத்திற்கு பிணை வழங்கியும் விளக்கமறியலில். வலிகாமம் வடக்கு பிரதேச சபையில் சுகிர்தனுக்கு ஆதரவு கொடுக்காத தமிழரசு கட்சி உறுப்பினர் இடைநிறுத்தம். சுமந்திரன் அதிரடி. 53 நாடுகளில் வழங்கப்படும் தீர்ப்புகள் இலங்கையில் செல்லுபடியாகும். நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார.
ஜனாதிபதி மற்றும் அரசாங்கத்தை சங்கடப்படுத்தும் நோக்கம், நீதிமன்ற உத்தரவு, குற்றப்புலனாய்வு அறிக்கை.
ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது மாபெரும் தவறு. ஈரானியர்கள் ஒருபோதும் சரணடைபவர்கள் அல்ல. ஈரானின் உயர் தலைவர். ஈரான் இஸ்ரேல் போர், ரணில் விக்ரமசிங்கவின் வெளிப்படையான கருத்து.
தொடர்பான விரிவான செய்திகள்.
வடக்கு மாகாணத்தில் காணி உரித்தை உறுதிப்படுத்த காணிகளை அரசுடைமையாக்கும் வகையில் வெளிப்படுத்தப்பட்ட வர்த்தமானி மீளப்பெறப்படும் என பொதுவெளியில் அறிவித்த அரசாங்கம் அதனை நீதிமன்றத்தில் கூறுவதற்கு தயங்குவதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். குறித்த வர்த்தமானிக்கு எதிர்ப்பு தெரிவித்து அவர் உயர்நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமைகள் மனுவொன்றை தாக்கல் செய்துள்ளதுடன் அந்த மனு நேற்று முன்தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் மன்னாரில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அமைச்சரவையின் அனுமதியை பெற்று நீதிமன்றத்தில் சமர்ப்பணங்களை முன்வைப்பதாக அரசு தரப்பு சட்டவாதி மன்று வைத்ததாக தெரிவித்துள்ளார்.
முக்கியமான ஒரு விஷயம் இப்ப நடந்திருக்கு. மன்னாரிலையும் ஒரு சில காணி துண்டுகள், வடக்கு மாகாணத்துல மற்ற 4 மாவட்டங்கள்ல, 3 மாவட்டங்கள்ல, வவுனியா தவிர்ந்த மற்ற எல்லாமே 4 மாவட்டங்கள்ல 5941 ஏக்கர் காணி அரசுடைமையாக்கப்படுவதற்கான ஒரு வர்த்தமானி பிரசுரம் மார்ச் மாதம் 28ஆம் தேதி பிரசுரிக்கப்பட்டது. அது சம்பந்தமாக நாங்கள் கடுமையாக அரசாங்கத்தை எதிர்த்தோம். அது மீள் கைவாங்கப்பட வேண்டும் என்று நான் தேர்தல் நாட்களிலேயே கோரிக்கை விடுத்தேன். இல்லை என்றால் பாரிய மக்கள் போராட்டத்தை, சட்ட மறுப்பு போராட்டங்களை நடத்துவோம் என்றும் சொல்லியிருந்தேன். நான் கொடுத்த காலக்கெடு மே மாதம் 28ஆம் தேதி. அதற்கு ஒரு நாள் முன்னதாக மே மாதம் 27ஆம் தேதி அரசாங்கம் பகிரங்கமாக தாங்கள் அதனை மீள கைவாங்குவதாக அறிவித்தார்கள். மீள கைவாங்குவதாக உத்தியோகபூர்வமாக காணி அமைச்சு ஒரு பகிரங்க அறிவித்தலை விடுத்திருக்கிறது. ஆனால் அப்படி விடுத்து 2-3 வாரங்களாகியும் இன்னமும் அது மீள் கைவாங்கப்படவில்லை. ஆகையினால சென்ற வாரம் நான் உச்ச நீதிமன்றத்தில் ஒரு அடிப்படை மனித உரிமை வழக்கொன்று தாக்கல் செய்திருக்கிறேன் பொது நன்மைக்காக. அந்த வழக்கு நேற்றைய தினம் உச்ச நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டது. அரசுக்காக ஆஜரான சட்டத்தரணி அந்த அரசாங்கம் கொடுத்த பொதுவாக பகிரங்கமாக கொடுத்த வாக்குறுதியின் அடிப்படையில செயற்படாமல் அமைச்சரவை அனுமதியையும் பெற்றுத்தான் நீதிமன்றத்துக்கு ஒரு மறுமொழி சொல்லுவதாக சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது நல்ல விடயம். இல்லை என்று சொன்னால் இது மீள் கைவாங்கப்பட்டிருக்காது. இப்ப கூட பகிரங்கமாக சொல்லிவிட்டும் 2 வாரத்துக்கு பிறகு நீதிமன்றத்தில் போய் கேட்கிற போது நேற்றைய தினம் நாங்கள் முழு கை வாங்குறோம், அப்பொழுது அதனை பிரசுரிப்போம் என்று கூட பதில் சொல்லவில்லை. அமைச்சரவையிட்ட கேட்க வேண்டும் என்று நேற்று நீதிமன்றத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அமைச்சரவையிட்ட விசாரித்து பதில் சொல்லுவதற்காக வெள்ளிக்கிழமைக்கு, இந்த வாரம் வெள்ளிக்கிழமைக்கு அந்த வழக்கு திரும்பவும் தேதியிடப்பட்டிருக்கிறது. அன்றைய தினம் அரசாங்கம் நீதிமன்றத்துக்கு தெரிவிக்க வேணும். மே மாதம் 27ஆம் தேதி பகிரங்கமாக அறிவித்ததை நீதிமன்றத்துக்கு சொல்றதுக்கு தயங்குகிறார்கள். ஆகையினால இந்த வழக்கு தாக்கல் செய்தது மிகவும் முக்கியமான ஒரு விடயம். இல்லை என்று சொன்னால் ஜூன் 28 வந்தும் போய்விடும். அதற்கு பிறகு எவருமே எதுவும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். மக்கள் போராட்டங்களை தவிர்ப்பதற்காக நாங்கள் பாரிய சட்டமறுப்பு போராட்டங்களை ஆயத்தம் செய்வதை அறிந்து கொண்டு அரசாங்கம் தாங்கள் மீள்கை வாங்குவதாக அறிவித்துவிட்டு ஆனால் அதனை செயற்படுத்தாமல் காலம் தாழ்த்தி கொண்டிருக்கிறார்கள்.
பிணை நிபந்தனைகளை நிறைவேற்ற தவறியதால் முன்னாள் அமைச்சர் கெஹெலிய ரம்புக்வெல்ல, அவரது மனைவி மற்றும் மகள் ஆகியோர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். நிதி மோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் இடம்பெற்று வரும் விசாரணைக்கு அமைவாக கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் கெஹெலிய ரம்புக்வெல்ல, அவரது மனைவி மற்றும் மகள் ஆகியோர் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் Colombo நீதவான் நீதிமன்றத்தில் நேற்றைய தினம் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். முன்னிலைப்படுத்தப்பட்டதைத் தொடர்ந்து பிணையில் விடுவிக்க Colombo தலைமை நீதவான் தனுஜ லக்மாலி ஜெயதுங்க உத்தரவிட்டார். இதன் அடிப்படையில் சந்தேக நபரை ஒவ்வொருவரும் தலா 50,000 ரூபாய் ரொக்க பணத்திலும் பிணையிலும் தலா 5 மில்லியன் ரூபாய் பெறுமதியிலான 3 சரீர பிணையிலும் விடுவிக்குமாறு நீதிவான் உத்தரவிட்டதுடன் சந்தேக நபருக்கு வெளிநாட்டு பயண தடை உத்தரவையும் பிறப்பித்தார். இதையடுத்து வழக்கு நீதிமன்றத்தின் உத்தியோகபூர்வ அறையில் விசாரணைக்கு வந்த நிலையில் அங்கு லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகள் நீதிமன்றத்தில் சாட்சியங்களை சமர்ப்பித்தனர். இந்த சந்தேக நபர் 97.35 மில்லியன் ரூபாவை சட்டவிரோதமாக பெற்றமை தொடர்பாக பண மோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் நடத்தப்பட்ட வழக்குக்கு அமைய சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டனர். குறித்த சந்தேக நபர்களின் சந்தேகத்திற்கிடமான பரிவர்த்தனைகள் குறித்து இலங்கை மத்திய வங்கியின் நிதி புலனாய்வு பிரிவு லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு தகவல் அளித்துள்ளதாகவும் அதன் அடிப்படையில் இந்த விசாரணைகள் நடத்தப்பட்டதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். அதன்படி இந்த வழக்கில் இரண்டாவது சந்தேக நபராக முன்னாள் அமைச்சரின் மனைவியும் மூன்றாவது சந்தேக நபராக மகளும் மகளுக்கும் சொந்தமான தலா 300 மில்லியன் ரூபாய் பெறுமதியில் 2 நிலையான வைப்பு கணக்குகள் விசாரணைகளின் போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்களுக்கு சொந்தமான ஆயுள் காப்பீட்டு தொகைகள் குறித்து விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் இந்த சந்தேக நபர்களுக்கு சொந்தமான 150 லட்சம் ரூபாய் வைப்பிலிடப்பட்ட 3 வங்கிக் கணக்குகள் வேறு நபர்களின் பெயர்களில் வைத்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளதாகவும் லஞ்ச ஊழல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். முன்வைக்கப்பட்ட அனைத்து சமர்ப்பணங்களையும் பரிசீலித்த நீதவான் சந்தேக நபர்களை பிணையில் விடுவித்து உத்தரவிட்டுள்ளதுடன் இந்த வழக்குக்கு ஆகஸ்ட் 24ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்வதாக நீதவான் அறிவித்தார். எவ்வாறாயினும் Colombo நீதவான் நீதிமன்றத்தால் பிணை வழங்கப்பட்ட முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹெலிய ரம்புக்வெல்ல, அவரது மனைவி குசும் பிரியதர்ஷினி மற்றும் மகள் சந்துர ரமாலி ரம்புக்வெல்ல ஆகியோர் பிணை நிபந்தனைகளை நிறைவேற்ற தவறியதால் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் நிலைப்பாட்டிற்கு மாறாக வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் வாக்களிப்பின் போது செயற்பட்ட கட்சி உறுப்பினர் இடைநிறுத்தப்பட்டுள்ளதுடன் விளக்கமும் கோரப்பட்டுள்ளது. நேற்று இடம்பெற்ற வலிகாம வடக்கு பிரதேச சபையின் தெரிவுகளின் போது இலங்கை தமிழரசுக் கட்சியின் அறிவுறுத்தலுக்கு மாறாக செயற்பட்ட பொன்னம்பலம் ராசேந்திரம் என்ற கட்சியின் பிரதேச சபை உறுப்பினருக்கு கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரனால் அனுப்பப்பட்ட கடிதத்தில் இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வலிகாம வடக்கு பிரதேச சபை தவிசாளர் மற்றும் பிரதி தவிசாளர் தெரிவுகளின் போது கட்சியின் மிக தெளிவான அறிவுறுத்தல்களுக்கு மாறாக நீங்கள் நடுநிலை வகித்துள்ளீர்கள். ஆகையால் உடனடியாக அமுலுக்கு வரும் வகையிலாக கட்சி உறுப்புரிமையிலிருந்து நீங்கள் இடைநிறுத்தப்பட்டுள்ளீர்கள். தங்களது இந்த நடவடிக்கை சம்பந்தமான விளக்கம் எதுவும் இருப்பினும் ஒரு வார கால பகுதியில் எழுத்து மூலம் எனக்கு அறிவிக்க வேண்டும். இல்லையெனில் கொடுப்பதற்கு விளக்கம் எதுவும் இல்லை என்ற அடிப்படையிலும் அல்லது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விளக்கமாக இல்லாவிட்டாலும் கட்சியிலிருந்து பிரதேச சபை உறுப்பினர் பதவியிலிருந்தும் உடனடியாக நீக்கப்படுவீர்கள் என அக்கடிதத்தில் கூறப்பட்டுள்ளது. வலிகாம பிரதேச தவிசாளர் சுகிர்தன் மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் உள்ளதாகவும் பெண் ஒருவருடன் தற்கொலையுடன் அவர் பெயர் இணைக்கப்பட்டு பேசப்பட்ட விவகாரத்தினால் சுகிர்தனுக்கு தார்மீக ரீதியாகவே வாக்களிக்க முடியாது என ராசேந்திரம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. 53 நாடுகளில் வழங்கப்படும் தீர்ப்புகள் இலங்கையில் செல்லுபடியாகும் என நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு தீர்ப்புகளை பரஸ்பரமாக ஏற்றுக்கொள்ளுதல், பதிவு செய்தல் மற்றும் வலுவுறுத்தல் தொடர்பான சட்டம் இதுவரை காலமும் இருக்கவில்லை. எவ்வாறான நிலையில் 2024ஆம் ஆண்டின் 49வது இலக்க வெளிநாட்டு தீர்ப்புகளை பரஸ்பரம் அங்கீகரித்தல், பதிவு செய்தல் மற்றும் வலுவூட்டல் தொடர்பான சட்டம் இயற்றப்பட்டது. இருப்பினும் இந்த சட்டம் முறையாக செயற்படுத்துவதற்குரிய கட்டளைகள் மற்றும் ஒழுங்கு விதிகள் ஆக்கப்படவில்லை. எந்தெந்த நாடுகளில் வழங்கப்படும் தீர்ப்புகள் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு புதிய கட்டளைகள் மற்றும் ஒழுங்கு விதிகள் தற்போது ஆக்கப்பட்டுள்ளன. வெளிநாடுகளில் கடன் வழங்குனர் மற்றும் கடன் பெறுநர்களுக்கு இடையில் பிணைகளை தீர்ப்பதற்கான ஒழுங்கு விதிகள் தயாரிக்கப்பட்டுள்ளன. வெளிநாடுகளில் வழங்கப்படும் விவாகரத்து தொடர்பான தீர்ப்பினை இந்த நாட்டில் அமல்படுத்துவதற்கு வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ளன. நிபந்தனைகளின் அடிப்படையில் இதன் செயல்படுத்தன்மை பெற்றுக் கொடுக்கப்படும். வெளிநாடுகளில் வழங்கப்படும் குற்றவியல் தொடர்பான தீர்ப்புகள் மற்றும் தண்டனைகள் இந்த சட்டத்திற்கு செல்லுபடியாகாது. வெளிநாடுகளில் வழங்கப்படும் விவாகரத்து தொடர்பான தீர்ப்புகள் மற்றும் கடன் வழங்குதல் மற்றும் பெறுதல் தொடர்பான முறைப்பாடுகளுக்கான தீர்ப்புகள் மாத்திரமே இந்த சட்டத்திற்கு ஏற்புடையதாக அமையும். இந்த சட்டத்தை அமல்படுத்துவதற்காக ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாடுகளின் பெயர்களை உள்ளடக்கிய வகையில் வர்த்தமானி அறிவித்தல் பிரசுரமாக்கப்படவில்லை. எமக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்கள் மற்றும் தத்துவங்களுக்கு அமைவாக நான் வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டேன். அதற்கமைவாக இந்த சட்டத்திற்குரிய ஒழுங்கு விதிகள் மற்றும் கட்டளைகளை உருவாக்குவதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளன. இதனைத் தொடர்ந்து பல பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முடியும். 53 நாடுகளை உள்ளடக்கியதாக வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த சட்டத்திற்கு அமைய நாடுகளுக்கு இடையிலான தூதரகங்களின் செயற்பாடுகள் வினைத்திறனாக்கப்படும் என நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் சமீபத்திய ஜெர்மனிய விஜயம் தொடர்பாக இணையத்தில் பொய்யான மற்றும் விழிப்பூட்டும் தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படும் சம்பவம் குறித்து விசாரணை நடத்தி நீதிமன்றத்தில் அறிக்கை அளிக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. குறித்த உத்தரவானது Colombo பிரதான நீதிவான் நீதிமன்றத்தினால் நேற்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு உத்தரவிடப்பட்டது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையை பரிசீலித்த பின்னர் Colombo தலைமை நீதிவான் தனுஜ லக்மாலி ஜெயதுங்க இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். ஜனாதிபதி செயலகத்தின் கூடுதல் செயலாளர் சுபாஷ் சமிந்திரோகன் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் தாக்கல் செய்த முறைப்பாட்டை தொடர்ந்து விசாரணை தொடங்கப்பட்டது. ஜனாதிபதி தனது ஜெர்மன் பயணத்தின் போது விடுதலை புலிகளின் தலைவர் ஒருவரை சந்திப்பார் என்ற தகவல் தனக்கு கிடைத்ததாக முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில ஊடக சந்திப்பின் போது கூறியதாக கூறப்படுகிறது. இந்த கலந்துரையாடலில் பல்வேறு ஊடகங்கள் மற்றும் இணையதளத்தில் ஒளிபரப்பப்பட்டதாக குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதன்படி ஜனாதிபதி மற்றும் அரசாங்கத்தை சங்கடப்படுத்தும் நோக்கத்துடன் இந்த அறிக்கை வெளியிடப்பட்டதாகவும் விசாரணை நடைபெற்று வருவதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது.
இந்த நிலையில் சம்பவம் குறித்து விசாரணை நடத்தவும் அதன் முன்னேற்றம் குறித்து நீதிமன்றத்திற்கு அறிக்கை சமர்ப்பிக்கவும் நீதவான் உத்தரவிட்டுள்ளார். ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி மாபெரும் தவறை இழைத்துவிட்டதாக ஈரானிய உயர் தலைவர் அயதுல்லா அலி கொமெய்னி தெரிவித்துள்ளார். இதனால் அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் எனவும் எச்சரித்துள்ளார். இதேவேளை அமெரிக்க ராணுவ நடவடிக்கைகளை மேற்கொண்டால் கடும் பாதிப்பை சந்திக்க நேரிடும் என்று எச்சரித்துள்ளார். ஈரானையும் அதன் மக்களையும் வரலாற்றை அறிந்த புத்திசாலிகள் அச்சுறுத்தும் வகையில் நடந்து கொள்ள மாட்டார்கள் என ஈரானின் உயர் தலைவர் அயதுல்லா அலி கொமெய்னி தெரிவித்துள்ளார். ஈரானியர்கள் ஒருபோதும் சரணடைபவர்கள் அல்ல என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலினால் ஈரான் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்களை நியாயப்படுத்த முடியாது என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க தெரிவித்துள்ளார். ஈரான் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலை சுய பாதுகாப்பு நடவடிக்கைக்காக நியாயப்படுத்தும் G7 நாடுகளின் அறிக்கையை அவர் கடுமையாக விமர்சித்துள்ளார். ரஷ்யாவின் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் நகரத்தில் நடைபெற்ற வால்டே கலந்துரையாடல் குழு சுற்றுவட்ட கலந்துரையாடலில் உரையாற்றிய போதே ரணில் விக்கிரமசிங்கே இதனை தெரிவித்தார். அமெரிக்க மற்றும் ஈரான் பேச்சுவார்த்தை நடத்தி வரும் நிலையில் இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளதாகவும் இதனை சுய பாதுகாப்பு என G7 கூறுவது ஏற்க முடியாது என கூறியுள்ளார். இரண்டாம் உலகப் போருக்கு பின் உருவான உலக ஒழுங்குக்கு இன்று சிதைந்து வருகிறது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். புதிய சக்தி மையங்கள் ஆசியா, ஆப்பிரிக்கா, யுரேசியா மற்றும் லத்தீன் அமெரிக்காவில் உருவாகிக் கொண்டிருப்பதாக தெரிவித்துள்ளார். இதற்கு பிறகு IMF போன்ற பன்னாட்டு அமைப்புகள், ராணுவ சக்திகள், அரசியல் அங்கீகாரம் இல்லாத அமைப்புகள் போன்றவை புதிய அதிகார அமைப்புகளாக உருவெடுத்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடுகளுக்கிடையிலான சிக்கல்களில் சர்வதேச சமநிலையை நிலைநாட்ட வேண்டிய பொறுப்புடன் உலக சக்திகள் நடக்க வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்கே வலியுறுத்தியுள்ளார்.
இத்துடன் tamilwin காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.